Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
திருவள்ளூர் அருகே மப்பேடு பகுதியில் டாரஸ் லாரி சக்கரத்தில் சிக்கி பிளஸ் டூ மாணவர் உயிரிழந்தார். இருசக்கர வாகனத்தில் தனது நண்பருடன் சென்ற பரணி என்ற அந்த மாணவர் டாரஸ் லாரியை ஓவர்டேக் செய்யும் போது சைடு மிரர் லாரியில் உரசியது. இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் லாரியின் பின் சக்கரத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே பரணி உயிரிழந்தார். இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்திருந்த நண்பர் ஹேம்நாத் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார்.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.